அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் பாக்கியம் நிறைந்த அவர்களின் உம்மத்தினர் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளாகவே தந்து விடுகிறான். அவன் விரும்பிய பல பேருக்கு ஆண் குழந்தைகளாக தந்து விடுகிறான். திருமறையிலேயே இது குறித்து அவன் சொல்லிவிட்டு சில பேருக்கு இரண்டையும் தருகிறான், ஆண்களையும் தருகிறான், பெண்களையும் தருகிறான். ஆனால் இந்த உலகத்தில் ஷரியத் ரீதியாக மட்டுமல்ல, அனுபவத்தால் நீண்ட காலமாக உணரப்பட்ட ஒரு செய்தி என்ன தெரியுமா? வீட்டில் பெண் குழந்தைகள் இருப்பது பரக்கத்தாகும். பெண் குழந்தைகள் இருக்கிற வரை எல்லாம் வல்ல இறைவனின் பரக்கத்துகள், அதனுடைய அடையாளங்கள் அதிகமாக இருக்கும். நபிமார்களில் நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்க்கிறோம். எல்லாம் ஆண் மக்கள், பெண் மக்களே இல்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நபி, எல்லாம் பெண் மக்கள், ஆண் மக்களே இல்லை. சில நபிமார்களுக்கு இரண்டையும் கலந்து கொடுத்தான். அந்த வரிசையில் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் மக்களும் இருந்தது, பெண் மக்களும் இருந்தது. 4 பெண் மக்கள், 3 ஆண் மக்கள். உங்களுக்கு தெரிந்த செய்திதான், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தவிர ஏனைய 6 பேரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் ஜீவிய காலத்திலேயே இறந்து போய்விட்டார்கள். நாம் இன்றைக்கு பார்ப்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தின் பெண்கள் பற்றி. எனவே 4 பெண் மக்கள், நமக்கெல்லாம் பெயர் தெரியும். ருகையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இந்த 4 பேரும் தாய் முஸ்லிமான போதே இவர்களும் முஸ்லிம் ஆகிவிட்டார்கள். உலக புகழ் பெற்ற வரலாற்று ஆசிரியர் அல்லாமா இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், ஆமனத் ஹதீஜத்து வ பனாத்துஹு. தாய் ஹதீஜா இஸ்லாத்தில் சேருகிற போதே சின்னஞ்சிறு பிள்ளைகளாக பிஞ்சுகளாக இருந்த இந்த பெண் மக்களும் இஸ்லாத்தில் சேர்ந்து விட்டது. தாயை போலல்லவா பிள்ளை, நூலை போலல்லவா சேலை, இஸ்லாத்திலே சேர்ந்து விட்டார்கள். இந்த 4 பேருக்கும் ருகையா, உம்மு குல்சூம், ஜைனப், ஃபாத்திமா ரித்வானுல்லாஹி அலைஹிம், இந்த 4 பேருக்கும் 2 சிறப்பு உண்டு. ஒன்று பெருமானாரின் பெண் மக்கள், இன்னொன்னு சஹாபிய பெண்மணிகள். ஆனாலும் சஹாபிய பெண்மணிகளுக்கு அந்த பெயர், பெண்மணிகள் என்ற பெயர் நிலைத்ததை விட இவர்களுக்கு பெருமையே என்னவென்றால் இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெண் மக்கள் என்பதுதான்.
உலகத்தில் நாமெல்லாம் பெண்களை வளர்க்கிறோம், ஃபாத்திமா போல் வளர்த்த வேண்டும் என்று சொல்லுகிறோம். பெருமானாரின் குடும்ப பெண்களை போல் நம் பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்கிற ஆசை எல்லா தாய்மார்களுக்கும் உண்டு. இந்த பெண் மக்களில் ஒவ்வொருவரை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள செய்தி உண்டு. அவர்களின் வரலாற்றின் வழியாகவும் நவீன தலைமுறை பெண்களுக்கு தகவல்கள் உண்டு என்ற காரணத்தால் நாம் அந்த பெண்களை பற்றி பார்க்கலாம். முதலில் ருகையா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா. ருகையாவை தொடர்ந்து உம்மு குல்சூம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா. இந்த ரெண்டு பேரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் குடும்ப பெண்கள் என்கிற போதே ஒரு உலகத்தின் பேரழகுக்கு பிறந்தவர்கள் அழகில்லாமலா இருப்பார்கள்? அழகு, குணம், ஆற்றல், எல்லா விதமான உயர் அம்சங்களும் இந்த பெண் மக்களிடம் இருந்தது. ஷரியத் சட்டமெல்லாம் வராத போது இந்த ரெண்டு பெண் மக்களும் அபூலகபுடைய ரெண்டு ஆண் மக்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூலகபுடைய ரெண்டு ஆண் மக்களின் பெயர் ஒருத்தன் உத்துபா, ஒருத்தன் உத்தைபா. உத்துபாவும் உத்தைபாவும் ருகையாவோடும் உம்மு குல்சூமோடும் ஒரே குடும்பத்தில் ரெண்டு பசங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரெண்டு பெண்ணை கொடுத்திருக்கிறார்கள். வாழப்போன இடத்தில் அவர்கள் வாழ்ந்தது சில நாட்கள் மட்டும்தான். 40வது வயதில் நபி பட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தவுடன் சினம் கொண்ட அபூலஹப் என்ன செய்தான் தெரியுமா? நேராக வந்து தன் ரெண்டு மகன்களை உத்துபாவையும் உத்தைபாவையும் கூப்பிட்டு சொன்னான், ரஅசி மின் ரஅசிகுமா ஹராமுன் இல்லா அன் துதல்லிகா இம்ராஅத்தகுமா. நானும் நீங்களும் உறவு முறையில் தொடர வேண்டுமானால் உங்களுடைய ரெண்டு பேரும் உங்களுடைய மனைவிமார்களை தலாக்கு விட வேண்டும், அவர்களை பிரித்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், முகம்மதுவுக்கு பாடம் புகட்ட வேண்டும். பாரம்பரியமான நம்முடைய தெய்வங்களை விட்டுவிட்டு ஒரு இறைவன் அல்லாஹ் என்று சொல்லுகிற முகம்மதுக்கு விதவைகளாக வாழ்க்கை துண்டித்தவர்களாக அந்த பெண்மக்கள் போய் வாசலில் நின்றால்தான் இதனுடைய நம்முடைய அருமை புரியும் என்று பேசினான். ரசீம் என்ற ரசிகுமா ஹராமுன் என்றால் அபூலஹப் சொன்ன வார்த்தை, நான் உனக்கு தகப்பனும் அல்ல உங்களுக்கு, நீங்கள் எனக்கு பிள்ளைகளும் அல்ல, எதுவரை முகம்மதுடைய பெண் மக்களை நீங்கள் ரெண்டு பேரும் தலாக்கு விடுகிறவரை. பொதுவாக தந்தைகள் சொல்லுவதை கேட்டுக்கொண்டு தலாக்கு விடுகிற தனையன்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதுவும் அந்த காலத்தில் ஆளுமை படைத்த அபூலஹப் என்றால் சொல்லவா வேண்டும்? ரெண்டு பேரும் பிரித்து விட்டார்கள். ருகையாவும் உம்மு குல்சூமும் வந்து வாசலிலே நிற்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இறைவன் என்று சொன்ன போது ஊர் மக்களிடத்திலே வாங்கிய ரணம் இன்னும் ஆறவில்லை, அந்த அடிகளின் பாரம் வலியும் இன்னும் குறையவில்லை. அதற்குள்ளாக ரெண்டு பெண் மக்களும் வாசலிலே வந்து நிற்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய கலக்கமல்ல.
நாம் அடையவில்லை. காரணம், சத்திய பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிற ஆரம்ப நாட்களில் இது மட்டுமல்ல, இன்னமும் எதிர்ப்பு வரும் என்பதை எதிர்பார்த்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு பெண்மக்களில் ருகையாவை உடனடியாக ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள்.
இது தமிழ் தமிழ் யூடியூப் சேனலுக்கு.
ருகையா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவின் மனைவியாக போய்விட்டார். 4 ஹலீஃபாக்கள் பிரபலமானவர்கள் உங்களுக்கு தெரியும். பெருமானாரின் குடும்ப உறவுகளில் இந்த 4 பேர் எப்படி என்று பார்த்து விடுவோமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மகள் ஆயிஷாவை ரசூலுல்லாவுக்கு கொடுத்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகள் ஹப்சாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த 2 ஹலீஃபா யார்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, 2 பேரும் மருமகன்கள். எனவே 4 ஹலீஃபாக்களில் அபூபக்கரும் உமரும் நாயகத்திற்கு மாமனார் முறை வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவும் அலி ரலியல்லாஹு அன்ஹுவும் மருமகன் முறை வேண்டும். ருகையா ரலியல்லாஹு அன்ஹா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவோடு வாழ்ந்த வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. அவர்களுக்கு குழந்தையே இல்லை என்று வரலாற்றாசிரியர்கள் சிலரும், இல்லை ஒரு குழந்தை அப்துல்லா என்ற ஆண் குழந்தை பிறந்து 6 வயதில் இறந்து போய்விட்டது என்றும் இருவேறு கருத்துக்கள் உண்டு. ருகையாவுக்கு சந்ததி எதுவும் நிலைக்கவில்லை. ஆனாலும் ருகையா வாழ்ந்த வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. மக்காவில இருக்கிற காபிர்களின் தொல்லை அதிகமான போது அங்கிருந்து நிறைய பேர் இனி மக்காவில் இஸ்லாமிய சட்டப்படி வாழ முடியாது என்று முடிவெடுத்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களின் ஒரு குழுவை பக்கத்து நாடான அபிசீனியாவிற்கு அனுப்பி வைத்தார்கள். நீங்கள் அங்கு செல்லுங்கள், அங்கு ஒரு அரசர் உண்டு, அவர் யாருக்கும் அநீதம் செய்ய மாட்டார், அவரிடத்திலே அந்த நாட்டில் யாருக்கும் அநீதம் செய்யவும் படாது, செல்லுங்கள் என்று சொன்ன போது கிளம்பி சென்றவர்களில் ஜோடியாக கிளம்பி போனவர்கள் ருகையா ரலியல்லாஹு அன்ஹாவும் கணவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவும். ஹிஜ்ரத்து செய்த ஹிஜ்ரத்து வரலாற்றில் குடும்பத்தோடு ஹிஜ்ரத்து செய்த முதல் ஜோடி என்கிற பெருமை இந்த 2 பேத்துக்கும் உண்டு. ருகையா உஸ்மான் கண்கொள்ளாத தம்பதி. மதீனத்து மக்களெல்லாம், மக்காவின் மக்களெல்லாம் பார்த்து பார்த்து கண்கள் பூரித்து போன தம்பதியினர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், அதே போல ஹதரத்து ருகையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு மணம் முடித்து கொடுத்து அவர்கள் ஹிஜ்ரத்திலே இருந்து வந்ததற்கு பின்னால் அங்கிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்திற்கு போனார்கள். 2 ஹிஜ்ரத்தினுடைய பெருங்கூலி பெற்றவர்கள். மதீனா போனதற்கு பிறகு ருகையா ரலியல்லாஹு அன்ஹாவின் உடல் ஒத்துழைக்கவில்லை. அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள், படுக்கையிலே இருக்கிறார்கள். மதீனாவிற்கு போய் 2வது வருஷம் ருகையா ரலியல்லாஹு அன்ஹா நாளுக்கு நாள் அவர்கள் சீரியஸ் ஆகி கொண்டிருக்கிறார்கள். இங்கே உள்ள சூழ்நிலை என்னவென்றால், பத்ரு போர்க்களத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டாக வேண்டும். இக்கட்டான சூழ்நிலை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருக்கு போகிற போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு, நீங்கள் உங்கள் மனைவியோடு இருங்கள், பத்ரிலே கலந்து கொண்டவர்களுக்கான கூலியும் பங்கும் கனிமத்தும் உங்களுக்கு கிடைக்கும்.
என்று சொல்லி ருகையா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்க்கிற பணியில் நியமித்தார்கள். நாம் இங்கேதான் கவனிக்க வேண்டும், வரலாற்று புகழ் பெற்ற முதல் யுத்தம் பத்ருக்களத்திலே வந்த வாய்ப்பு கூட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போகவில்லை. ஏனென்றால் உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிற மனைவியை பக்கத்திலே இருந்து பார்த்து கொள்ள வேண்டும். பரிவோடு பார்த்து கொண்டார்கள், கவனித்துக் கொண்டார்கள். அல்லாஹ் ஒரு முடிவு வைத்திருக்கிறான் அல்லவா, எல்லோருக்கும் தவணை முடிகிற போது எந்த குடும்பமும் எந்த நபர்களும் விதிவிலக்கல்ல. ருகையா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு கண்ணென காத்த போதும் அவர்களின் ரூஹு பிரிகிறது. ஹிஜ்ரி 2 நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்திலே இல்லை, பத்ரிலே இருக்கிறார்கள். பத்ரு வெற்றியாகி திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே உயிர் பிரிந்து விட்டது, அடக்கமும் செய்து விட்டார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரிலே இருந்து திரும்பி நேராக வந்தவர்கள் வீட்டுக்கு செல்லவில்லை, எங்கும் செல்லவில்லை, நேராக ஜன்னத்துல் பகீ கபர்ஸ்தானுக்கு போனார்கள். மதீனாவிலே ஜன்னத்துல் பகீயிலே அடக்கப்பட்ட ருகையாவின் கபரிலே போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கண்களில் கண்ணீர் மல்க பிரார்த்திக்கிற போது பக்கத்திலே அழுகையோடு நின்றிருந்தார்கள் பிற சகோதரிகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உட்பட மற்றவர்கள் எல்லாம். ருகையா ரலியல்லாஹு அன்ஹாவினுடைய உடல்நலம் சரியில்லாத போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கவனித்த விதம் நிகழ்காலத்திலே யோசிக்க வேண்டும். கணவனுக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் மனைவி பார்த்து பார்த்து பராமரிக்க வேண்டும், பரிவு காட்ட வேண்டும். மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் கண்டுகொள்ளாமல் வேலைக்கு செல்லுகிற கணவன்மார்கள், கண்டுகொள்ளாமல் சுற்றுலாவுக்கு செல்லுகிற கணவன்மார்கள், கண்டுகொள்ளாமல் அவர்களின் தாய் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு தன்னுடைய பிரச்சனை தீர்ந்தது என்று ஓய்ந்து போய் உட்காருகிற கணவன்மார்கள் யோசிக்க வேண்டும். ஜிஹாதுக்கு செல்லுகின்ற நன்மையை விட உன்னுடைய கட்டிய மனைவியின் உடல்நலம் சரியில்லாத போது அவளை பார்ப்பதும் பராமரிப்பதும் முக்கியம். அதிலும் ஏதாவது நோய்வாய்ப்பட்டு விட்டால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் எல்லோரையும். ஒரு பெருநோய்க்கு ஏதாவது ஆளாகி படுக்கையிலே அவள் விழுந்து விட்டால் படுக்கையின் ஒவ்வொரு வினாடியும் அவளை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு கணவனுக்கு உண்டு. படுக்கைக்கு மட்டுமல்ல மனைவி, வாழ்வின் எல்லா பந்தங்களோடும் இணைந்து போனவளுக்கு பெயர் மனைவி. ருகையா ரலியல்லாஹு அன்ஹாவை ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவனித்துக் கொண்ட விதம் நமக்கு இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தி தருகிறது. இன்னொரு மகள் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா. ருகையா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தான சில தினங்களிலேயே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அடுத்த மகள் உம்மு குல்சூமை அதே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கட்டி கொடுத்தார்கள். பொதுவாக பெண்களை திருமணம் செய்து கொடுக்கிற விஷயத்திலும் சரி, இவர்கள் திருமணம் செய்கிற விஷயத்திலும் சரி, அல்லாஹு தான் திருமணம் செய்ய வைக்கிறான், உத்தரவிடுகிறான். அவனுடைய உத்தரவின்படிதான் திருமணம் நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு ஹதீஸில் இப்படி சில பேர் கேட்ட போது, நீங்கள் மீண்டும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கட்டி கொடுக்கிறீர்களே என்று சொன்ன போது நாயகம் சொன்னார்கள், வலக்கின் அல்லாஹ யுஸவ்விஜுஹுன்ன நான் அல்ல, அல்லாஹ் திருமணம் செய்து தருகிறான். அப்படின்னா அல்லாஹ் திருமணம் செய்ய சொன்னான், அவன் உத்தரவிட்டதன் பேரில் நான் செய்து கொடுக்கிறேன். அதனால் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிறப்பு பட்டம் துன்னூரைன், இரண்டு பேரொளிகளை உடையவர், இரண்டு பிரகாசங்களை உடையவர் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரண்டு பெண் மக்களை கட்டிய காரணத்தால் அவர்களுக்கு அந்த சிறப்பு பெயர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கிடைத்தது. அபூலஹபுடைய மகனால் தலாக்கு விடப்பட்ட இந்த பெண் ருகையா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தாகிற வரை தனியாகவே இருந்தார்கள் வீட்டில். ருகையா அம்மாவின் வஃபாத்திற்கு பிறகு உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் செய்து கொண்டார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. குணங்களில் உச்சகட்டமாக இருக்கிற மாப்பிள்ளைகளை பிடித்து போகும் மாமனார்களுக்கு இரண்டாவது பெண்ணையும் திருமணம் செய்து கொடுத்தவர்கள் ஒரு கட்டத்திலே ரொம்ப வெட்க சுபாவம், அழகிய குணம், பார்க்கிற அத்தனை பேரிடத்திலும் மரியாதை, இரையச்சம், இந்த பாங்கை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை தெளிவாக சொன்னார்கள், வலவ் குன்ன ஆஷரன் லஸவ்வஜஹுன்ன லஸவ்வஜதுஹுன்ன உஸ்மான. எனக்கு 10 பெண்கள் இருந்துருந்துச்சுன்னா 10ஐயும் உஸ்மானுக்கு கட்டி கொடுப்பேன் என்று சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய பொருத்தமான ஜோடிகளாக அவர்கள் இருந்திருக்க வேண்டும். ஹைர், உம்மு குல்சூம் உஸ்மான் இந்த தம்பதியினருக்கு குழந்தை பிறக்கிறது. குழந்தைக்கு தந்தை உஸ்மான் தான் பெயர் வைக்கிறார். வழக்கம் போல் அரபுகள் வைக்கிற முதல் பெயர் அப்துல்லா. அப்துல்லா குழந்தையாகி வளர்கிறார். வயது 5 இருக்கும். 5 வயது இருக்கிற போது ஒரு நீர் சேவல் என்கிற ஒரு பறவை கொக்கு போல இருக்கும். அது அந்த சிறுவனின் கன்னத்திலே கொத்தி விடுகிறது. 5 வயது குழந்தை கொத்திய உடனே இரத்த காயம். அடுத்த நாள் காயம் பெரிதானது. அதற்கடுத்த நாள் மூஞ்சி முகம் வீங்க ஆரம்பித்தது. அதற்கடுத்த நாள் வஃபாத்தாகிவிட்டார். ஒரு காலத்தில் எல்லாம் இப்படிப்பட்ட விஷக்கடிகளுக்கும் பூச்சிக்கொல்லிகளுக்கெல்லாம் மருந்து இல்லாத காலம், அல்லது அல்லாஹுடைய ஏற்பாடு என்று ஒற்றை வரியில் முடித்து விடலாம். 5 வயதான அப்துல்லா இறந்து போய்விடுகிறார். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ருகையாவிடமிருந்தும் சந்ததி தெரிவிடவில்லை, ரசூலுல்லாஹுவின் வம்சம் நிற்கவில்லை, உம்மு குல்சூமிடமிருந்தும் வம்சம் நிற்கவில்லை. உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹாவோடு ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நீண்ட காலம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா விதமான குணநலன்களும் அந்த பெண்களிடத்திலே இருந்தது. குறிப்பாக தாய் எவ்வளியோ அவ்வளிதானே பிள்ளைகள். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவை உரித்து எடுத்தாற்போல் குணம், செலவழிக்கும் பாங்கு, உறவினர்களை மதிக்கிற பாங்கு, கணவர்களுக்கு தோளிலே சாய்ந்து கொடுக்கிற ஆறுதல், இது எல்லாமே தாயிடமிருந்து அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். ஹதரத் உம்மு குல்சூமாக இருந்தாலும் ருகையா ரலியல்லாஹு அன்ஹாவாக இருந்தாலும். உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர்களும் வஃபாத்தாகிறார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களையும் அடக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்து அவர்களை அடக்கம் செய்கிறார்கள். வம்சங்கள் எதுவும் நிலைக்கவில்லை பார்க்கிறோம். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெண் மக்களில் மிக முக்கியமான பெண் 2 பேர் இருக்கிறார்கள். இன்னமும் நபிகளாரின் குடும்ப பெண்களில் நாம் பார்க்க வேண்டிய, தெரிய வேண்டிய நிறைய செய்திகளை உள்ளடக்கிய பெண்கள். ஒன்று ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா, இன்னொன்னு ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்ப பெண்களும் ஓரளவு எல்லா விபரமும் தெரிந்திருந்தார்கள். ஆனால் போகிற வீட்டில் கெட்ட பெயர் இல்லை, பிறந்த வீட்டிலும் கெட்ட பெயர் இல்லை. யாரிடத்திலேயும் பொது சமூகத்தில் எங்கும் உரையாடி கொண்டோ கதைத்து கொண்டோ அரட்டை அடித்து கொண்டோ இப்படிப்பட்ட பருவ பெண்கள் இன்றைக்கு போடுகிற ஆட்டங்கள் எதுவும் அவர்களிடம் அன்றைக்கு இருந்திருக்கவில்லை. ஏனென்றால் வளருகிற வீடு அப்படிப்பட்ட வீடு. ஒரு தந்தையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு தாயாக ஹதீஜா அம்மையார். பருவ பெண்களை எப்படி வளர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு தெரியாமல் விழித்துக் கொண்டு கண்டபடி பாடம் நடத்தி கொண்டிருக்கிற, கண்டபடி வளர்த்தி கொண்டிருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களும் ஹதீஜா என்கிற தாயை பார்த்தால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற தந்தையை பார்த்தால் நம்மால எப்படி வளர்ப்பது என்ற முடிவுக்கு வரலாம். அல்லாஹ் நம்முடைய பெண் மக்களை நபிகளாரின் குடும்ப பெண்கள் போல் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாமிய வரலாறுகளை அறிந்து கொள்ள பிஸ்மி வானொலியை டவுன்லோட் செய்யுங்கள். சிங்கப்பூரிலிருந்து ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பிஸ்மி வானொலி முழுவதிலும் 6 லட்சத்திற்கு அதிகமான தமிழ் பேசும் நெஞ்சங்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்டது. அவர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். பிஸ்மி வானொலியை டவுன்லோட் செய்யுங்கள்.